பொதுவான கருத்து மற்றும் பொதுவான செயல் பொருள் என பொதுவான அனைத்திற்குமே ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் உள்ளது. அதே மாதிரி ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு கருத்தை சரி என்கிறார்கள், தவறு என்கிறார்கள். ஆனால் ஒரு இடத்தில் ஒரு விதமான கருத்தையும் மற்றொரு இடத்தில் வேறு விதமான கருத்தையும் கூறுவதை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இந்த செயலை தமிழகத்தை சேர்ந்த சில சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் இதனை செய்கின்றனர். பெரும்பாலும் தமிழகத்தில் பொதுவெளியில் சாதி மறுப்பு, சாதியை பின்பற்றக்கூடாது, சாதி பற்றியே பேசக்கூடாது என கொந்தளித்து எழுவார்கள். அதே நேரத்தில் அவர்களின் மறுபக்கத்தில் பார்த்தால் தங்கள் சாதி பெயரையும் மதத்தின் பெயரையும் பெருமையுடன் கூறிக்கொள்வார்கள். இதன் மூலம் நீங்கள் என்னதான் கூற வருகிறீர்கள் என்பது தற்போது பார்ப்பவர்கள் அனைவரையுமே குழப்பத்தில் ஆழ்த்துவதோடு கோபத்தையும் எழுப்புகிறது. இதற்கு ஒரு முக்கிய எடுத்துக்காட்டாக இருப்பவர் தற்போதைய தமிழகத்தின் துணை முதல்வரான udhayanithi ஸ்டாலின். அதாவது இவர் அரசியலில் நுழைந்த ஆரம்பத்திலிருந்து எங்கள் கட்சி சாதியை பார்க்காது, நான் சாதியை பார்க்க மாட்டேன் என பல கருத்துக்களை கூறியிருக்கிறார். ஆனால் ஒரு பொது மேடையில் நான் கிறிஸ்தவன் தான், நான் திருமணம் செய்து கொண்ட மனைவியும் கிறிஸ்தவர்தான், கிறிஸ்தவன் என்று கூறிக்கொள்வதில் பெருமையும் கொள்கிறேன் என கூறியவர் இவர். தற்போது இவரது வரிசையில் தமிழ் சினிமாவின் முக்கிய பிரபலமாக அறியப்பட்டு வருகின்ற ஒருவர் தமிழகத்தில் சாதி ஒழிப்பு என்று கூறிவிட்டு தாய்மொழி மாநிலத்திற்கு சென்று அங்கு தன் சாதியின் பெயரை பெருமையாக கூறியுள்ளார். அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. அதாவது தமிழ் திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி நாடக நடிகராகவும் திரைப்பட இயக்குநராகவும் புகழ் பெற்றவர் Bose Venkat. பிரபல சீரியலான மெட்டி ஒலி சீரியல் மூலம் தனது நடிப்பை தொடங்கிய Bose Venkat மருதமலை, தாம்தும், சரோஜா, சிங்கம், கோ, யாமிருக்க பயமே, 36 வயதினிலே, கவன், தீரன் அதிகாரம் 1 உள்ளிட்ட பல தமிழ் திரைப்படங்களில் நடித்தவர். அது மட்டுமில்லாமல் 2020ஆம் ஆண்டு கன்னிமாடம் என்ற திரைப்படத்திற்கு இயக்குனரும் இவரே. இந்த திரைப்படத்தில் முழுக்க முழுக்க சாதி ஒழிப்பை பற்றி Bose Venkat கூறியிருப்பார். அப்படிப்பட்ட இவர் தற்பொழுது விடுதலை 2 படத்திற்காக தெலுங்கு யூடியூப் சேனல் ஒன்றுக்கு நேர்காணலில் பேசிய Bose Venkat, நான் நாயுடு, என்னுடைய தாய்மொழியும் தெலுங்குதான். ஆனால் நான் 8 வயதில் இருக்கும் பொழுது சென்னைக்கு வந்துவிட்டேன். அதனால் என் தாய்மொழியான தெலுங்கு என் ரத்தத்தில் இருக்கிறது. ஆனால் என்னால் தெலுங்கு பேச முடியாது. அதனால் எனக்கு கொஞ்சம் கூச்சமாகத்தான் இருக்கிறது என்று கூறியுள்ளார். கன்னிமாடம் படத்தின் மூலமும் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று தமிழ் திரையுலகம் மட்டும் இன்றி தமிழகம் முழுவதும் பேசி வருகின்ற Bose Venkat தற்போது தன்னுடைய தாய்மொழி மாநிலத்திற்கு சென்ற பிறகு அங்கு மட்டும் தன் சாதியின் பெயரை பெருமையாக கூறிக்கொள்ளலாமா என்று சமூக வலைதளத்தில் விமர்சனங்கள் எழுந்து வருகின்றது. மேலும் இவர் திமுக தலைமை கழக பேச்சாளராகவும் இருப்பதால் இவர்களுக்கும் இவர்களின் கட்சியினருக்கும் இதே வேலைதான் என நெட்டிசன்கள் கேலி செய்து வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.